இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் இயக்குனர் அவர்களுக்கும் மேலும் உள்ள நடிகர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும் என்னை ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிற யூடியூப்பை சேர்ந்த அன்பு சகோதரர்களுக்கும் மேலும் உள்ள அத்தனை நல்ல இந்த இடத்தை அளித்திருக்கும் நிர்வாகத்திற்கும் என்னுடைய வணக்கங்களை சொல்லி நான் வந்து சொன்னேன் அவர்கிட்ட ஏன்னா சீக்கிரமாக நான் பேசணுங்க சரி நான் போனால் தான் ஏன்னா இப்போ டேப்லெட்டில் சாப்பிட்டு படுத்தால் தான் படுக்க முடியும் என்னால் எனக்கு வந்து ரெண்டு காலிலேயுமே ஆப்ரேஷன் ஆகி நான் ரெண்டு வருஷம் பெட்டில் இருந்தவன் அப்புறமா இப்போ தான் நடக்க மாட்டேன்னு வச்சுக்கோங்க இதுவரை சொல்லிட்டே உடனே சினிமாவில் உன்னே அவ்வளோதானே அவரால் நடக்க முடியாது போல கூடான்னு சொல்லுவாங்க அதெல்லாம் நடக்கிறேன் ஏன்னா சினிமாக்காரன் மட்டும் போது கூட காலை ஆடிக்கிட்டே தூங்கணும் அப்படி இல்லைன்னா போயிட்டோன்னு நினச்சி வேறால் போட்டுருவாங்க அது மாதிரி சினிமா அதுவும் இப்போ இருக்கிற சினிமா வந்து ரொம்ப நட்போட எல்லாருமே நாங்களும் இருந்தோம் நட்போட மாதிரி தான் இருந்தோம் பட் இங்கே வந்து ஒரே குடும்பமாக ரொம்ப நேசிச்சு எல்லாரையும் எல்லாேரும் பேரையும் தனித்தனியாக தெரியுது எல்லாேரு பேரையும் தெரியுது ரொம்ப ஒரு பார்க்குறதுக்கே நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது என்னை வந்து கூப்பிடும்போது ஏன்டா என்ன கூப்பிட்றீங்க அதை பேசணும் அதுக்காக கூப்பிட்றீங்களாடான்னு கேட்டேன் இல்லைனா நீங்கள் நடிச்சிருக்கீங்க இதில் சொன்னாங்க மருந்து போச்சு இது இது பார்த்தா ஏதோ ஒரு ரெண்டு நாள் ஒர்க் பண்ண நினைக்கிறேன் ஐ டோன்ட் நோ பட் இந்த டைரக்டர் ஏன் நான் பாராட்டுறேன்னா ஜான் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளையாக இருக்கிறார் அவர் ரொம்ப ஆள் சைஸ் தான் அப்படி அதே மாதிரி தமிதுரை எப்பவுமே நான் பேசுவேன் இந்த படத்தில் ஏதோ தானே ப்ரொடியூசர் அவர் பேர் ஏன் வரல ஏதோ ஒரு ஒய்ஃப் பேர் போட்டிருக்காங்க ப்ளோக்குன்னு நினைச்சிக்கிட்டே இருந்த பார்த்தா படத்தில் கேரக்டருக்கு பேரே தம்பி தூரா என் பேர் போடுறதில்ல எழுதுறதுல இல்லை அப்போ கேரக்டர் பேரே வச்சிருக்காங்க இப்போ தமிது தமிழ் தம்பி தமிதுன்னு ஒழிச்சிக்கிட்டே இருக்கும் ரொம்ப ஒரு நல்ல குரூப் பெரிய எல்லாருமே பத்திரிகையாளர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் திஸ் குரூப் ஏன்னா இது இது மாதிரி படங்கள் வெற்றி அடைய இப்போ தான் ஒரு நல்ல பெரிய வாய்ப்பு வந்திருக்கு எல்லாேருக்கும் நான் முதலே தம்பி கேட்டேன் ஐ திங்க் சரத் கிட்டே கேட்கணுங்க இதில் ஏதாவது பேய் இருக்காடான்னு இல்லைண்ணா பேயெல்லாம் கிடையாது ஆனால் ஒன்று இருக்குது வெட்டு குத்து இருக்குது ஏதோ ஒன்று இருக்கணும் இல்லை ஏதோ ஒன்று இருக்கணும் வெட்டு குத்தாவது இருக்கணும் ரத்தம் இருக்கணும் ஆனால் நம்ம பட்டு எங்கள் ச ரஜினி இருக்கே வெறும் ரத்தமாக இருக்குது படத்தில் இல்லை அவரே ரத்தத்தை நம்பி எடுக்கும் போது நம்மளாம் என்ன சாதாரணமான இன்னும் ஸ்டார்டிங்லேருந்து ரத்தத்தை காமிக்கலாம் தப்பே கிடையாது ரொம்ப நல்ல இந்த படம் வந்திருக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது டெஃபினட்டாக தேட்டரில் பார்க்குறதுக்கு இன்னும் பிரமாதமாக இருக்கும் இருக்கிற பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு சொல்கிறேன் தயவுசெய்து இதை தேட்டரில் வந்து பார்க்க சொல்லுங்கள் ஜனங்களை ஏன்னா இந்த இப்போ ஓடிடி பிளாட்ஃபார்ம் அது என்னென்னமோ சொல்கிறாங்க இங்கிலீஷில் சொல்கிறேன் இதில் வேணும் ஒவ்வொரு பாட்டு அப்படி தான் பார்த்தேன் ஒரு பாட்டு ஆங்கிலத்திலையே பாடியிருக்காங்க எனக்கு புரியல யார் பாடியிருக்காங்க அது அதுவும் நீங்கள் தான் பண்ணீங்களா அது ஆங்கிலத்திலே பாடுறாங்க அந்தளவுக்கு இப்போ ஸோ என்னடா டைட்டில் மட்டும் இவ்வளோ அசிங்கமாக வைக்கிறாங்களே படத்தில்ன்னு நான் யோசித்தேன் பார்த்தா பாட்டு ஆங்கிலத்தில் பேசியிருக்காங்க ஸோ இனிமேல் நம்ம வந்து இம்ப்ரூவ்டு அதாவது இந்தியாவுக்குள்ளே ரிலீஸ் ஆகலைன்னா கூட பரவாயில்ல வெளியே போய் ரிலீஸ் ஆனாலும் இங்கிலீஷ் புரியும்ல எல்லாருக்கும் அதனால் என்னமோ மாதிரில இங்கிலீஷில் பாட வச்சுருக்காங்க ஐ எம் நாட் அகெயின்ஸ்ட் இங்கிலீஷ் ஐ ஸ்டடிட் இன் ஆங்கில இண்டியன் ஸ்கூல் பட் ஸ்டில் தமிழ் படம்னு வரும்போது ஏற்கனவே தமிழை கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதில் வேற இப்போ ஒரு ஆங்கில பாட்டு அது எதுன்னு வச்சு வச்சு ரொம்ப தமிழை கொண்டுடாதீங்க இல்லாமல் ஆக்கிடாதீங்க இப்போ எப்படி தம்பி திரு வந்து பாருங்க சுயநலமாக தன்னுடைய பேரை வந்து ஹீரோக்கு வச்சு விட்டார் அது மாதிரியாவது இருக்கணும் ஒரு சுயநிலை வேணும்ல இல்லைன்னா இது முடிய முடியாது டெஃபினட்டாக இது பெரிய வெற்றியாகவும் ஐ திங்க் டுவெல்த் ரிலீஸ் நினைக்கிறேன் இந்த படம் இல்லை ஏதோ ஒன்று தேட்டர் எப்போ கிடைக்கும் போது போங்க கியூவில் போயிடும் ஏன்னா இப்பெல்லாம் பேப்பரை திறந்தால் போதும் டெய்லி ரெண்டு படம் பார்த்துக்கிட்டே இருக்கும் அதில் அது மாதிரி இல்லாமல் இந்த படம் பெரிய வெற்றியாக அமைய வேண்டும் ஏன்னா சகோதரர் இந்த கதை நான் நான் நடிச்ச வருதே சொன்னேன் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கிறியா நல்லா இருக்கிறியா நீ அப்படின்னு சொன்னேன் இந்த படத்தில் ஒரு நல்ல ஒரு கதாநாயகன் பண்ணியிருக்காரு அவரெல்லாம் டெஃபினட்டாக பெரிய அளவில் வளர வேண்டும் இப்போ தீனாக்கு போய் இதை சொல்லக்கூடாது தீனா நீ வளரணும் நல்லா வளர்ந்துட்டான் இப்போ இல்லை நல்லா நல்லா ஆகிட்டான் முதல்ல அவன் அவன் முகத்தை பார்த்த கூட நினச்சேன் இது நல்ல படம் இது வந்து வெறும் குத்துக்கோலையாக தான் இருக்கும் ஏன்னா இனிமேல் நடிக்கிறான் இதில் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன் அதே மாதிரி வந்துருச்சு மீதியெலாம் என்ன பற்றி சொல்லுவாங்க நான் நடித்தேன்னா வில்லன் இருக்கார் அவர் அவர் குடும்பத்தை கெடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் இப்போ இவரை பற்றி குடும்பத்தெல்லாம் கெடுக்கிறது இல்லை குடும்பத்தை கொலை புரியிடுவார் அவ்வளோதான் இதுதான் வித்தியாசம் எனக்கும் எங்களுக்கும் வந்து என்னக்கும் பட் ஸ்டில் இவர் கூட இப்போ வில்லர் பண்ணியிருக்காரு அவர் உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிக்கும் இப்போ லேட்டஸ்ட்டாக இவர் தான் யங் யூத் வில்லன் இப்போ தீனா நான் இங்கேருந்தெல்லாம் கொஞ்சம் ப்ரொமோஷன் வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன் ஏன்னா நான்லாம் ரொம்ப ப்ரொமோஷன் வாங்கி ரொம்ப தூத்துக்கு போயிட்டேன் நான்லாம் இப்போ ஆர்டர் பண்ணுறதோட சரி டாக்டர் போய் எவ்வளோ கொலை பண்ணு இந்த இந்த குடும்பத்தை கேடு அப்படின்னு ஆகிட்டேன் ஏன்னா நம்மளால் முடியல இன்னும் கொஞ்சம் தீ நான் இருக்கிற இன்னும் கொஞ்சம் போய் அவரே போய் கொள்ளுற அளவு அளவில் இருக்காருன்னு நினைக்கிறேன் பட் அவர் ஐ ரியலி அப்ரிஷியேட் நம்ம ஏன்னா சில பேர் முகத்தை பார்க்கும்போது நல்ல விஷயத்துக்கு கூப்பிட மாட்டாங்க பொதுவாகவே என்ன அச்சமில்லை அச்சமில்லை படம் பண்ணும்போது டைரக்டருக்கு கேபி சார்கிட்ட போய் நான் எப்பயுமே அட்வான்ஸ் வாங்குறது அவர்கிட்ட வாங்குவேன் படம் தர மாட்டாங்க இருந்தால் கூட அவர்கிட்ட தான் போய் வாங்குவேன் சண்டை போட்டாவது வாங்கிடுவேன் அது ஒரு ஒரு எனக்கு ஒரு ப்ராக்டிஸ் நான் ஃபஸ்ட்டு படம் இருந்து அவரோட ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்போ அவர்கிட்ட போய் கே கேட்டேன் நான் கேட்டதுக்கு ப்பா இதெல்லாம் தொல்லை செல் அரிச்சிடுது நம்மளை மாட்டேன் அப்போ பாலச்சந்திர சார்கிட்ட போய் தான் எப்பயும் ஃபஸ்ட்டு படம் வாங்குறது எனக்கு அது ஒரு படம் அவர் இருக்கிற வரைக்கும் அப்படி தான் இருந்தேன் அப்போ நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா இவங்க எல்லாருமே சேர்ந்தாலும் சரி அந்த படத்தை பற்றி ஆகா ஓஹோ ஓஹோ ஓகேன்னு சொல்லுவோம் இந்த படத்தை இப்போவே ட்ரெய்லரில் பார்த்தாலே ஆகா ஓஹோ ஆகா ஓஹோன்னு சொல்லும் மாதிரி தான் இருக்குது ஆனால் நிச்சயமாக இந்த படம் நன்றாக ஓட வேண்டும் தமிழ் மக்கள் தயவுசெய்து தேட்டரில் வந்து இந்த படத்தை பாருங்கள் இதை இந்த ஓட்டி டிட்டியில் போடுறான் அதில் போடுறான் இதில் போடுறான் அதெல்லாம் அவங்க எவ்வளோ சிரமப்பட்டு விற்று வித்து வரணும் தெரியுமா அதுக்கு தயவுசெய்து அவங்களுடைய சிக்கலை வந்து நீங்களும் தான் அந்த சிக்கலாக எடுத்துக்கோங்க எடுத்து தமிழ் வாழ வேண்டும் என்றால் இந்த மாதிரி தமிழ் படங்கள்லாம் நீங்கள் வந்து பார்க்க வேண்டும் தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா போதும் அதுவாக ஓடிடும் கவிதை போய் பார்த்தா பெரிய படம்லாம் போய் பார்த்தேன் நான் ஒரு படம் போய் பார்த்தா மொத்தம் ஒரு நூறு பேர் இருக்காங்க ஐயாயிரம் பேர் உட்கார வேண்டிய இடத்துல நூறு பேர் இருந்தால் எனக்கு பயம் வருமோ வராத ஐயோ நம்ம மட்டும் தனியாக உட்காந்துருக்குமே இந்த பக்கம் நினச்சேன் அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் இந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து பாருங்கள் பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்ற எல்லோரையுமே வாழ்த்துறேன் எனக்கு பேர் வந்து ஒருவேளை உதற்றளவில் மறந்திருக்கலாம் உள்ள தளவில் மறக்கவில்லை என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்